வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களின் துயர் துடைப்புக்கு உதவும் வகையில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் அமைப்புக்கு நிவாரணப் பொருட்கள் குவிந்து வருகிறது. பெருமழையால் பாதிக்கப்பட்ட நெல்லை உள்ளிட்ட தென் மாவட்ட மக்களுக்கு வணிக நிறுவனங்கள், தொண்டு அமைப்புகள் மற்றும் தன்னார்வலர்களுடன் இணைந்து நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் துயர் துடைப்பு பணிகளை மேற்கொண்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் எஸ் வி காலனி பகுதியை சேர்ந்த ராஜேந்திரன் மற்றும் எந்திரா குடும்பத்தினர் பதினோராயிரம் ரூபாய் மதிப்புள்ள புத்தாடைகள் மற்றும் பிஸ்கட் பாக்கெட்டுகளை வழங்கினர். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள திருச்சிற்றம்பலம் பகுதியை சேர்ந்த தினகரன் நான்கு அரிசி மூட்டைகளை நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் குழுவினரிடம் வழங்கினார். மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ராயல் கார்டன் குடியிருப்போர் நல சங்கத்தினர் இணைந்து ஆயிரம் கிலோ அரிசி, இருநூறு போர்வைகளையும் வழங்கினர். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களுக்கு மதுரை எல்லிஸ் நகரை சேர்ந்த ராஜ்குமார் பிஸ்கெட், ரஸ்க் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை அளித்தார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தீயூர் கேசி கண்ணன் ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பெட்ஷீட் மற்றும் துண்டுகளை வழங்கினார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களுக்கு மதுரை ஆரப்பாளையத்தை சேர்ந்த அமுதா அரிசி, பால் பவுடர், பிஸ்கெட் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். மதுரை மாவட்டம் ஒத்தக்கடையை சேர்ந்த கமர்நிஷா பேகம் இருபத்தி ஆறு கிலோ அரிசி, நூறு பிஸ்கெட் பாக்கெட்டுகளை நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்திடம் வழங்கினார். மதுரை ஜி ஆர் நகரை சேர்ந்த நாகராஜன் மற்றும் கவி இருபத்தி ஐந்து கிலோ அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கினர். விருதுநகர் மாவட்டம் முத்துராமன்பட்டியை சேர்ந்த பாண்டியராஜன் தனது பேத்தி வியாழினி சார்பாக தென் மாவட்ட மக்களுக்காக இருபத்தி ஐந்து கிலோ அரிசி மற்றும் முப்பது பிஸ்கெட் பாக்கெட்டுகளை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியை சேர்ந்த சாந்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள அரிசி, பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை தென் மாவட்ட மக்களுக்காக வழங்கினார்.